அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இறுதி செய்யப்பட்ட திமுக கூட்டணி ஸ்டாலின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக இந்தியா முழுவதும் உள்ள பெரிய கட்சிகள், சிறிய கட்சிகள் என அனைத்தும் தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் இந்த பொது தேர்தலை நான்கு முனை போட்டியாக சந்திக்க உள்ளார்கள். எனவே அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர்கள் கட்சி தனித்தும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும் அமைந்துள்ளது. நேற்று நடைபெற்ற கோவை பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டார். தமிழக பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையானது நிறைவு பொதுக்கூட்டமாக அது பார்க்கப்பட்டது. அந்த பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சிகள் அனைத்துமே பங்கு பெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஒற்றை இலக்க தொகுதிகளை பெற்றுள்ள சிறிய கட்சிகள் மட்டுமே அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கு பெற்றது. குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி போன்ற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருப்பதாக பகிரங்கமாக தெரிவித்த போது கூட அவர்களும் மேடையில் ஏறவில்லை. அதேபோன்று பாமக, தேமுதிக பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அவர்களும் மேடையேற்றப்படவில்லை. எனவே பாரதிய ஜனதா கூட்டணி என்பது ஆரம்ப நிலைக்குத்தான் வந்துள்ளது என்று இந்த பொதுக்கூட்டத்திலிருந்து நம்மால் யூகிக்க முடிகிறது. இதேபோன்று அதிமுக கூட்டணியை இதுநாள் வரையில் இறுதி செய்யப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் திமுக கூட்டணியோ தங்கள் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கான தொகுதியையும் ஒதுக்கிவிட்டது. அவர்களுக்கான இறுதி தொகுதி பட்டியலும் வெளியிட தயாராக உள்ளார்கள். தமிழக முதலமைச்சரான திரு ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் அன்று பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அந்த பொதுக்கூட்டத்தில் இது பற்றிய அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதனுடைய அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக தரப்பில் பத்து தொகுதிகள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி என.
இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஏழு தொகுதிகளையும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியையும் தருவதாக கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாண்டிச்சேரி தொகுதியில் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடலாம் என்ற கூற்றும் நிலவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதே பாண்டிச்சேரியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக திரு ஜெகத் ரட்சகனை அறிவித்து பாண்டிச்சேரியில் திமுகவினுடைய நிலையை உறுதி செய்ய அவர்கள் காத்திருந்தார்கள். காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொண்டதின் பேரில் இந்த திட்டமானது இறுதி நேரத்தில் நிறுத்தப்பட்டது. ஆனால் அப்பொழுது நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியையே தழுவியது. பாரதிய ஜனதா மற்றும் ரங்கசாமியினுடைய என்ஆர் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்று ஆட்சியையும் பிடித்தது. எனவே எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலின் பொழுது தமிழகத்தைப் போலவே பாண்டிச்சேரியிலும் பிஜேபியினுடைய எதிர்ப்பலையை உருவாக்க வேண்டும், பிஜேபியினுடைய எதிர்ப்பை உயிரோட்டமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்தின் அடிப்படையில் இப்பொழுதே திரு ஜெகத் ரட்சகன் அவர்களை பாண்டிச்சேரியினுடைய மக்களவை தொகுதி வேட்பாளராக அறிமுகம் செய்து பாண்டிச்சேரியில் பல நலத்திட்டங்களையும் உதவிகளையும் செய்து பாண்டிச்சேரியை திமுக கைப்பற்ற எண்ணுவதாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பாண்டிச்சேரி தொகுதியில் திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்றே திமுக வட்டாரங்கள் நூறு சதவீதம் உறுதியாக தெரிவிக்கின்றது. இது பற்றி அறிவிப்புகளானது இன்னும் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வெளியிடப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரையில் மொத்தம் எட்டு இடங்களை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தலைமை வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த இடங்கள் பெரும்பாலும் திருவள்ளுவர், காஞ்சிபுரம், ஆரணி, கிருஷ்ணகிரி, கரூர், திருச்சி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளாக இருக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சென்ற முறை இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. அதே போன்று இந்த முறை அவர்களுக்கு இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. சென்ற முறை அவர்கள் கோயம்புத்தூர், மதுரை என்ற இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். ஆனால் இந்த முறை கோவை தொகுதியை மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவரான திரு கமலஹாசன் அவர்களுக்கு ஒதுக்கி தர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை திரு கமலஹாசன் அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிடவில்லை என்றால் அவருக்கு ராஜ்யசபா இடம் வழங்கப்படும் என்றும், அதே சமயத்தில் திமுக கூட்டணிக்காக அவர் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வார் என்றும் கூறப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோயம்புத்தூருக்கு பதிலாக சென்னையில் ஒரு தொகுதியையோ அல்லது தேனி, மயிலாடுதுறை என்ற இரு தொகுதிகளில் ஒன்றை வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சென்ற முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திருப்பூர் மற்றும் நாகப்பட்டினம் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை இரண்டு தொகுதிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. அதே சமயத்தில் நாகப்பட்டினம் தொகுதியில் திமுக மீண்டும் களம் காண முன்னெடுப்பு செய்து வருகிறது. எனவே நாகப்பட்டினம் தொகுதிக்கு பதிலாக அவர்களுக்கு மயிலாடுதுறையையோ அல்லது வேறு தொகுதியையோ வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. நாகப்பட்டினம் தொகுதியைத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அழுத்தம் திருத்தமாக கேட்டு வருகிறது. மதிமுக மதிமுக சென்ற முறை ஒரே ஒரு மக்களவை தொகுதியிலும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் பெற்றிருந்தது. மக்களவை தொகுதியாக ஈரோடு தொகுதியை பெற்றிருந்தது. இந்த முறை மதிமுகவிற்கு ஒரே ஒரு மக்களவை தொகுதியை மட்டுமே வழங்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிலும் அந்த இடத்தில் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் திரு வைகோ அவர்களோ தங்களது சொந்த சின்னமான பம்பரம் சின்னத்தில் போட்டியிடவே விருப்பம் தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று அவர்கள் தொடர்ந்து இரண்டு தொகுதிகளையும் கேட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற முறை இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் ஒதுக்க திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டு தனி தொகுதிகளாக விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியாக பெரம்பலூர் தொகுதியையும் ஒதுக்கி தருவதற்கு தயாராக உள்ளது. அதே சமயத்தில் இரண்டு தொகுதிகளில் vck தங்களது சொந்த சின்னத்தில் போட்டியிட்டுக் கொள்ளலாம், ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி சென்ற முறை ஒதுக்கியிருந்தார்கள். அதே இடத்தை இந்த முறை மீண்டும் அவர்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். இதேபோன்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு சென்ற முறை ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களது சொந்த சின்னமான ஏணி சின்னத்தில் போட்டியிட உள்ளார்கள். கொங்கு தேசிய மக்கள் கட்சி உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் திமுகவோடு தொகுதி உடன்பாட்டை முடித்துக்கொண்டு கையொப்பமும் இட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் இன்றளவும் தொகுதி உடன்பாட்டில் ஒரு சில நெருடல்களால் கையொப்பம் இடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி.